Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த கடைசி காலத்துல மூன்று அடையாளங்களை நமக்கு கர்த்தர் வருகைக்காக தந்து கொண்டு இருக்கிறார். ஆல்ரெடி நமக்கு அந்த ரெண்டு அடையாளங்கள் முடிந்து விட்டது. இன்னும் கடைசி அடையாளம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. முதல் அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை மூலமா கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம் என்ன? யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீங்க, அப்புறம் வந்து கொள்ளை நோய் உண்டாகும், பஞ்சங்கள் உண்டாகும், இப்படி பல காரியங்கள் நமக்கு சொல்லப்பட்டது. ரெண்டாவது அடையாளம் எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, ரெண்டாவது அடையாளம் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கான அடையாளம். அது எப்போ அதை கட்டி அதுல வந்து கேட்டின் மகன் வந்து உட்காருவானோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சிவப்பு கிடாரி பலி கொடுத்தாச்சு. இப்படி எல்லாமே வந்து ஒரு அடையாளமாக சொல்ல சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொப்பனமும் தரிசனமும். சொப்பனத்தின் மூலமாக தரிசனத்தின் மூலமாக எல்லாருக்கும் வந்து கர்த்தர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, தம்முடைய வருகையை குறித்து விவரிக்க ஆரம்பிச்சிட்டார். நான் வரப்போறேன், எச்சரிக்கையா இருங்க. கர்த்தர் யாரெல்லாம் நேசிக்கிறாரோ, யாரெல்லாம் தூரத்துல இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தேடி தேடி போய் தரிசனத்தை கொடுத்து சொப்பனத்தை கொடுத்து ஆயத்தப்படுமா, நான் உனக்காக காத்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி அவர்களோடு கர்த்தர் பேசுவதை இடைப்படுவதை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது அடையாளம் தான் மிகவும் முக்கியமான ஒரு அடையாளம். அது என்ன அடையாளம்னு சொல்லி உங்களுக்காக நான் அந்த வசனத்தையே வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நம்ம எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். இதுதாங்க கடைசியா ஒரு எக்காலம் தொனிக்கும். அந்த எக்காலம் யாரெல்லாம் அந்த ரகசிய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறாங்களோ அவர்களுடைய செவிகளில மாத்திரம்தான் அது கேட்கும். எத்தனை பேர் விழித்துட்டு இருக்கிறீங்க? எத்தனை பேர் ஆய ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? எத்தனை பேர் கர்த்தர் வரப்போறாரு, நான் விட வேண்டியதை விட போறேன், கை கொள்ள வேண்டியதை கை கொள்ள போறேன்னு சொல்லிட்டு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் ஐயோ ஒருவேளை இன்னைக்கு வந்துருவாரோ, ஐயோ ஒருவேளை இன்னைக்கு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிறீங்க. தெரியாது. எல்லாரும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு மாதிரி போய்கொண்டுதான் இருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க ஆயத்தப்பட்டு இருங்க, நான் வந்து உங்களை என்ன பண்ண, அந்த கடைசி எக்காலம் தொனித்த உடனே நீங்க என்ன பண்ணுவீங்களா, இங்க சொல்லப்பட்டிருக்கு, தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். கடைசி காலம், மிக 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 கடைசி காலம். எல்லார்கிட்டையும் வந்து சொப்பனம் தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாரும் ஆயத்தமாக்கி கொண்டே இருக்கிறாங்க. பரிசுத்தமாகறவங்களும் பரிசுத்தமாகறாங்க. பாவத்துல ஆஹ் எப்ப வராரு சொல் அப்படிதான் சொல்றாங்க, எங்க வராரு அப்படின்னு கேர்லெஸ்ஸா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்குதான் நம்ம அவரு தாமதிக்கிறாருன்னு நினைக்க கூடாது. பாருங்க, அந்த தோட்டக்காரங்கிட்ட போயிட்டு ஆண்டவர் சொன்னாரு, இந்த மரத்தை வெட்டி போடுன்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஆஹ் அந்த வேலைக்காரன் என்ன சொன்னா, ஆண்டவரே இந்த ஒரு வருஷம் பார்க்கலாம், எரு போடலாம், கொத்தலாம், எல்லாமே நம்ம அதுக்கு பண்ணி பார்க்கலாம், இந்த ஒரு வருஷம் போகட்டுமே, கனி கொடுத்தா பார்க்கலாம், கனி கொடுக்கலன்னா வெட்டி போடலாம்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாரு. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. இந்த கடைசி எக்காலம் தொனிப்பதற்கு கடைசி எக்காலம் மட்டும்தான், அந்த கடைசி அடையாளம் மட்டும்தான் நமக்கு லெஃப்ட். இப்போ நம்ம என்ன பண்ணணுமா, அந்த அடையாளத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை அது எத்தனை பேருடைய செவிகள்ல வந்து அது எடுத்துக்கொள்ளப்படுவார்களோ தெரியாது. அதற்காக எனக்கும் அந்த அ- அடையாளம் தெரியணும், எனக்கும் அந்த எக்கால சத்தம் கேட்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா இன்றைக்கே நீங்க ஆயத்தப்படுங்க. இன்றைக்கே ரட்சணியானால் இன்றைக்கே ரட்சிப்பினால். இனி நமக்கு நேரம் கிடையாது, காலம் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இது முடியட்டும், பிள்ளைங்க படிப்பு முடியட்டும், பிள்ளைங்க கல்யாணம் முடியட்டும், வயசான உடனே நான் பாத்துக்கிறேன், கடன் முடியட்டும் பாத்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போடாதீங்க. தேவனுடைய நாள் நமக்காக தள்ளி போடப்படாது. ஆகினால எல்லாரும் ஆயத்தப்படுங்க. கர்த்தர் வர தா தாமதிக்கிறாருன்னா நம்ம மேல இருக்கிற அன்பின் நிமித்தம்தான். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தினாலதான் நமக்காக காத்துட்டு இருக்கிறாரு. அதை நீங்க அற்பமா எண்ணி அலட்சியப்படுத்தினீங்கன்னா கர்த்தர் வந்து போனது கூட தெரியாம நிர்விசாரமா அந்த உலகத்துல இருப்போம், பரிதபிக்கப்படத்தக்கவர்களா இருப்போம். இன்னும் கொஞ்ச காலத்துல அவருடைய கோபம் பற்றி எரிய போகிறது. அவரை அண்டிக் கொண்டு அவர் பாதத்தை முத்தம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றுதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தருடைய பாதத்துக்கு வாருங்கள், உங்களை மனம் திரும்பும்படி கர்த்தர் அழைக்கிறார். அவர் வருகை மிக மிக சமீபம். நீங்கள் எல்லாரும் ஆயத்தப்பட்டால் நம்ம எல்லாரும் ஒன்று கூடி தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னும் ஒரே ஒரு அடையாளம், கடைசி எக்காலம். அது எப்பொழுது நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. உலகத்துல இயற்கையும் சரி, பல விதத்துல ஜனங்களுக்கு வருகிற தரிசன சொப்பனமும் சரி, நீ வரப்போகிறீர் என்பதை ஒவ்வொரு நாளும் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆயத்தப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.